பாசி பருப்பும் துவரம் பருப்பும் போட்டுக்கோங்க.
இப்போ அதில் ஆட் பண்ணிக்கோங்க தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், அப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வரைக்கும் விட்டுருங்க.
இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கொத்தமல்லி தழை. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம்.